வணக்கம். நகை மற்றும் பயிர்க்கடன் தள்ளுபடி குறித்து பார்த்தீங்கன்னா ஒரு முக்கிய அப்டேட் வந்து கவர்மெண்ட் தரப்புலேருந்து நமக்கு வந்து கிடச்சிருக்கு. ஸோ அதை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபஸ்ட் அண்ட் லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். தமிழகத்தில் சட்டமன்ற தேர்தல் நெருங்க நெருங்க அனைத்து கட்சிகளுமே வந்து தேர்தல் பணியில் மிகவும் வந்து தீவிரம் காட்டி வந்துட்டு இருக்காங்க. குறிப்பாக சொல்ல போனோம்னா மீண்டும் திமுக வந்து ஆட்சியை பிடிக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காக அதில் அந்த ஒரு விஷயத்தில் அவங்க ரொம்ப உறுதியாக இருக்கிறதுனாலையும் கிடப்பில் போடப்பட்ட திட்டங்கள் அனைத்தையுமே தற்போது செயல்படுத்தி வந்துட்டு இருக்கிறாங்க. ஸோ இதனிடையே பார்த்தீங்கன்னா கடந்த 2021 தேர்தல் போலவே 2026 சட்டப்பேரவை தேர்தலிலுமே கூட்டுறவு நிறுவனங்களின் நகைக்கடன் தள்ளுபடிக்கான அறிவிப்பை வெளியாகும் அப்படிங்கிற மாதிரியான தகவல் வந்து வெளியாகிருக்கு. ஸோ இதனிடையே பார்த்தீங்கன்னா 2021 மார்ச் 31 வரை நகைக்கடன் பெற்றிருந்த 11.70 லட்சம் பயனாளிகளுக்கு நிலுவையில் இருந்த 6000 கோடி நகைக்கடன் தள்ளுபடி செய்யப்பட்டதாக அரசு வந்து தெரிவிச்சிருக்கிறாங்க. ஸோ தற்போது நிலுவையில் இருக்கக்கூடிய நகைக்கடன்கள் எவ்வளவு என்ற பட்டியலை எடுக்க அரசு வந்து அறிவுறுத்தி இருக்கிறதாகவும் நமக்கு வந்து தகவல் வந்து வெளியாகிருக்கு. ஸோ இதனால் பார்த்தீங்கன்னா நகைக்கடன் தள்ளுபடி குறித்த அறிவிப்பு இந்த முறை வெளியாகலாம் அப்படின்னு சொல்லி தான் சொல்லப்படுது. ஸோ தேர்தல் நெருங்கிட்டு இருக்கிற இந்த ஒரு காலகட்டத்தில் இவங்க தற்போது நிலுவையில் இருக்கக்கூடிய நகைக்கடன்கள் எவ்வளவு அப்படிங்கிற பட்டியலை இவங்க கேட்டதுடைய விவரம் என்ன? ஸோ இப்படி கேட்டதுனால நகைக்கடன் தள்ளுபடி நிகழப்பெறுமா அப்படிங்கிறதுனான கொஷின் வந்து நிறைய நபர்களுக்கு வந்து எழுந்திருக்கு. ஸோ நகைக்கடன் தள்ளுபடி குறித்த அறிவிப்பு வந்து இந்த முறை கண்டிப்பாக வந்து வெளியாகலாம் அப்படிங்கிறதுல ஒரு உறுதியான தகவலுமே நமக்கு வந்து கிடைச்சிருக்கு. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்த அப்டேட்டை நான் அப்டேட் பண்ணுறேன். நன்றி.